வணக்கம், இது உங்கள் black sea. நான் நூறு பேர் அடிச்ச டான் ஆகலடா, நான் அடிச்ச நூறு பேருமே டானு தான் அப்படிங்கிற மாதிரி பெரியார் அவர்கள் வாழ்க்கையில செஞ்ச அத்தனை சம்பவமுமே தக் லைஃப் தான். ஆனா உங்ககிட்ட ஃபியூச்சர்ல யாராவது பெரியார் செய்ததிலே உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா இதை சொல்லுவீங்க. அப்படி ஒரு சம்பவம் செஞ்சிருந்தாரு. அது என்னன்னா, கோர்ட்டுக்கே போய் நீதிபதிகள் முன்னாடியே நின்று தமிழர் உணர்வு சம்பந்தப்பட்ட, தமிழர்கள் உடைமை சம்பந்தப்பட்ட, ஏன் தமிழர்களின் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த கேஸ் இனிமே கோர்ட்டுக்கு வந்தாலும் பார்ப்பனர் அல்லாதோர் நீதிபதிகள் தான் விசாரிக்கணும், தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்திருந்தாரு. சரி, அந்த சுவாரஸ்யமான தகவல்களை தேதியோட என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி ஏன் திடீர்னு பெரியார் அவர்களை இங்க பேசியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இரண்டு நாட்களாக வாஞ்சிநாதன் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு, அதாவது கோர்ட்டை அவமதித்த இந்த பிராதி யார் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்ததுதான். இன்னைக்கு வரைக்குமே நிறைய அப்டேட்ஸ் வந்துச்சு. அதுல மிக முக்கியமா வாஞ்சிநாதன் தோழரே வந்துட்டு நேத்து ஒரு சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தாரு, குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது மதுரை ஹைகோர்ட் அப்படிங்கிறதுக்கு வழக்கறிஞர்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அந்த குரூப்ல ஒரு விஷயம் பதிவாயிருக்கு. அதாவது வாஞ்சிநாதன் தோழர் வேற ஒரு கேஸ் சம்பந்தமா அவருக்கு அதிருப்தி காரணமாக அவர் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தன்னுடைய கைப்பட, இல்லைன்னா ஒரு ஹார்ட் காப்பி டாக்குமெண்ட் தான், டிஜிட்டல் கிடையாது, வாட்ஸ்அப்லயோ இல்லைன்னா மெயிலையோ ஷேர் பண்ண டாக்குமெண்ட் கிடையாது, அதை எழுதி கையொப்பம் இட்டு சீல் பண்ணி அனுப்பி வச்ச டாக்குமெண்ட் எப்படியோ லீக் ஆகி பாருங்க வாஞ்சிநாதன் தோழர் இதை அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சுத்தல விட்டுருக்காங்க. இதை பார்த்ததுனால் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தை வாஞ்சிநாதன் தோழர் வைக்கிறாரு. நம்மளுக்கு அது முழுமையா தெரியல. அதே மாதிரி அவர் கோர்ட்டுக்கு அனுப்புன அந்த கேஸுமே பிரச்சனையும் என்னன்னு ஆஹ் அவர் வந்து வெளிப்படுத்தல. சரி, அது விட்டுடலாம். அப்போ இது எங்க இருந்து ஆரம்பிக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை இந்த கிளைண்டோட இதே கேஸ் வந்து அப்பீலுக்கு வருது. வரும்போது வாஞ்சிநாதன் தோழர் அங்க வந்து ஆஜராகல. அப்கோர்ஸ் அவங்க வந்து சீனியர் கவுன்சில், இவங்க நியமிச்ச புது கவுன்சில் வந்து அவர் வராரு. இந்த கேஸை வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் எடுத்து பார்க்கும்போது தோழர் வாஞ்சிநாதன் இந்த இதுக்கு முன்னாடி வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறது தெரிய வருது. அப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வாஞ்சிநாதனை அழைப்பு கொடுக்கிறார். சரி, கோர்ட்ல இருந்து அழைச்சிருக்காங்க, போகணும், என்னன்னு போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனோடனே ஏன் நீங்க அந்த கேஸை வாதாடல அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்பட்டதும் அவங்க சீனியர் கவுன்சில் கேட்டாங்க, அதனால அதுக்கான ப்ரொசீடிங்ஸ் நான் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டு இதோட முடிஞ்சிருச்சு அவர் நினைச்சிட்டு இருக்கும் போது இந்த கேஸுக்கு, இந்த அப்பீலுக்கு வந்த கேஸுக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாத இன்னொரு கேள்வி வந்து நீதிபதி அவர்கள் வைக்கிறாங்க. அதாவது என்னோட தீர்ப்பு சாதிய ரீதியான ஜட்ஜ்மெண்ட்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்கு வாஞ்சிநாதன் தோழர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த கேஸ், என்னைக்கு பேசுன, எங்க பேசுன, ஏதாவது நீங்க சொன்னாதானே நான் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டோடனே, நீங்க சொன்ன கருத்துலதான் நீங்க இப்பவும் நிக்கிறீங்களா, நான் சாதிய ரீதியான ஜட்ஜ்மெண்ட் தான் கொடுக்குறேன்னா அதுக்கு சே எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரியான பதிலை இப்பவுமே கொடு அப்படின்னு சொன்னோடனே வாஞ்சிநாதன் தோழர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கான்டெக்ட் தெரியாம நான் எதுவும் ஒத்துக்க முடியாது, நீங்க எழுத்துப்பூர்வமா என்னைக்கு எப்ப பேசினா என்ன என்னைக்கு நடந்துச்சுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதற்கு என்னால பதில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே you are a coward, நீ என்ன கோழையா அப்படின்னு சொல்லி அங்க வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஏழு வழக்கறிஞர்களுக்கு மேல இருந்ததாகவும் அது ரெக்கார்டிங்ல இருந்ததாகவுமே சொல்லப்படுது. இத்தனை பேர் முன்னாடி வந்து தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக One o one personal attack மாதிரி இது சொன்னது வந்து இப்போ நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்குதான் பெரியார் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ படிச்சு வழக்கறிஞராக ஆகும்போது அங்க நீதிபதியா பாப்பான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, மேலும் பெரியார் என்ன பேசினார் அப்படின்னு தகவலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கேஸ மறுபடியும் பேசலாம். பதில் அளிக்கவில்லை அப்படின்னு சொன்னோடனே கான்டாக்ட்ஸ் கொடுங்க, என்னைக்கு எப்ப நடந்தது அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக எனக்கு வந்து கான்டாக்ட்ஸ் என்ன, எப்ப நடந்துச்சு, எப்ப பேசின அப்படின்னு நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதன் அடிப்படையில அதுலயுமே நிறைய குளறுபடி இருக்கு அப்படின்னு விவாதிக்கப்பட்டு இருக்கு. அவர் வந்து கோர்ட்ல பேசினது ஒண்ணு, ஆனா வந்துட்டு தான் கேட்டதாகவும் வாஞ்சிநாதன் தோழர் பதில் அளித்ததாகவும் சொல்றதுமே வந்து ஸ்வாப் பண்ணி முன்னுக்கு பின்னாக டைப் பண்ணப்பட்டு ஒரு ஆர்டர் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அது இப்ப தேவையில்லை. இப்போ வந்து இந்த கேஸ் வந்து திங்கட்கிழமை வரப்போகுது. இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலா கோர்ட்டை அவமதித்தார், அதாவது நீதிபதி சொல்லும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அதுல வந்து ஒரு சாதிய ரீதியான பார்வை இருக்கு, அணுகுமுறை இருக்குன்னு ஒருவேளை வாஞ்சிநாதன் தோழர் எங்கேயாவது பதிவு பண்ணியிருந்தாலும் அதுக்கு முன்னாடி இந்த தகவல் அப்போ சுவாமிநாதன் அவர்கள் அளவுக்கு அது எப்படி கசிஞ்சது? அங்க மட்டும் கசியலங்க, இத அதிமுக நபர் ஒருத்தர், ஒரு வழக்கறிஞரோ என்னமோ நினைக்கிறேன், அவருமே வந்து ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியே எக்ஸ் தளத்துல வந்து இந்த மதுரை ஹைகோர்ட் வழக்கறிஞர்கள் வாட்ஸ்அப் குரூப்ல இது ஷேர் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணி அதை வந்து அவர் ஷேர் பண்றாரு. அந்த அளவுக்கு இது கசிஞ்சிருக்கு. அதுவும் வாஞ்சிநாத தோழர் ஹேண்ட் ரைட்டிங்கோ இல்ல டைப்பிங்கோ பண்ணி பர்சனலா சீல் பண்ணி உச்சநீதிமன்றத்துல இருக்கிற உயர் நீதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது ஒரு புரோட்டோகாலாம். அந்த புரோட்டோகால் எப்படின்னா டிஜிட்டல்ல இமெயில் வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடாதான். அப்படி அனுப்புனா அது கசிஞ்சிரும் அப்படிங்கிற செக்யூரிட்டி பர்பஸ்க்காகவே, பிரைவசி அந்த இதுக்காகவே நீங்க பர்சனலா சீல் வச்சு அனுப்பணும் போல. அப்படி அனுப்பப்பட்ட ஒரு விஷயத்த பக்கம் பக்கமா பிடிஎஃப் எடுத்து ஒருத்தவங்க ஷேர் பண்றாங்க குரூப்குள்ள அப்படின்னா லீக் பண்ணவங்க மேலையும் அதுவுமே கோர்ட் அவமதிக்கிறதான ஒரு பெரிய புரோட்டோகால் நடந்திருக்கு. அந்த புரோட்டோகாலை பிரேக் பண்ணி அவங்க வந்துட்டு அதை ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது யாரு பண்ணாங்க அப்படின்னு சுவாமிநாதன் ஐயாவுக்கு வந்து ஜூமோட்டோவா நிறைய கேஸ் எடுத்து அவர் வந்து முடிச்சு வச்சிருக்கிறார். அது மாதிரி எடுத்து இதை விசாரிக்கணும்ல, அதையும் தவற விட்டாங்க. ஏன் வந்து இது ஒன் ஒன் பர்சனல் மாதிரி நீ எனக்கு குறை சொல்லிட்டு அது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நீ கோர்ட்டை அவமதிக்கிற அப்படின்னு எந்த கான்டாக்ட்ஸும் கொடுக்காம எங்க நடந்துச்சு என்ன நடந்துச்சு எப்ப பேசினார் எப்ப அவமதிச்சாருன்னு சொல்லாமல் வாஞ்சிநாதன் தோழர் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறதுனால இப்ப திக கட்சியினர் எல்லாருமே லெப்ட் ஐடியாலஜிஸ் பேசுற எல்லாருமே இதற்கு பதில் அளிக்குமாறு விளக்கம் அளிக்குமாறு அவங்களுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே வந்து சந்திரசூட் நீதிபதி அவர்களை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவரோட பையன் அபினவ் சந்திரசூட் அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, சுப்ரீம் விஸ்பர்ன்னு சொல்லிட்டு. அது பிடிஎஃபாவும் கிடைக்குது அந்த புத்தகம், நீங்க தேடி பார்த்தானே கிடைக்கும். அதுல நிறைய பயாஸ் பத்தி எழுதியிருக்கிறார். மிக முக்கியமா காஸ்ட் பயாஸ் எப்படி உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் இருக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்லயும் சரி ஹைகோர்ட்லயும் சரி ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லி வந்தப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம், டேய் இதை இப்பதான் நீங்க கோர்ட்டுக்குள்ளேயே கொண்டு வரீங்களா அப்படின்னு நினைச்சோம்ல. அந்த மாதிரியான சிக்கல்களுமே இவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதுல நிறைய வழக்கறிஞர்களுக்கு எப்படி நீதிபதிக்கு பொசிஷன் கிடைக்காம போச்சு சாதி ரீதியா அப்படின்னு எக்ஸாம்பிள் நேமோடையும் சொல்லியிருக்கிறார், நேம் இல்லாமலும் சொல்லியிருக்கிறார். அதுல ஒரு குறிப்பிட்ட தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து எவ்வளவு டேலண்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்காரு. பிரதமர் அவர்களே வந்து நீ தான்ப்பா சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜா இருக்க சரியான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு அவ்வளவு டேலண்டான நபர். அவருக்கு கடைசி நிமிஷத்துல அந்த பொறுப்பு கிடைக்காம போகுது. இப்போ அந்த நபரே வந்து என்ன பதிவு பண்றாரு, அந்த நபரே வந்து என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட சாதியே என்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்காரு. அதே புத்தகத்துல சாப்டர் டூல economic and political weekly nineteen செவன்டில ஒரு ஆவணம் வருது. அதை யாரு எழுதுனாங்க அந்த ரிசர்ச் பண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேட் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கப்பட்ட நீதிகளை, அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜட்ஜ்மெண்ட்டை அவர் சாம்பிளுக்கு எடுத்து ரேண்டமா அதுல அவர் ஆராய்ச்சி பண்ணி அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் சாதின்னு இருந்துச்சுன்னா அவங்களோட நீதி வந்து வேற மாதிரி இருக்கு, அதுல இருக்கிற வந்து ஒரு யூனிக்னஸும் இருக்குது. அதுல எந்த வழக்கறிஞர் வாதாடினாலும் சரி, எந்த நீதிபதிகள் அதுக்கு தீர்ப்பு கூறியிருந்தாலும் அதுல ஒரு யூனிக்னஸ் இருக்கு. அதே மாதிரியான ஒரு பிரச்சனை வேற ஒரு சமூகத்தினருக்கு, அதாவது பார்ப்பன சமூகத்தினருக்கு வந்திருந்துச்சு, அவங்க வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்க கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த ரிசர்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. அபினவ் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு. அவர் வந்து சொன்ன வருடம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இப்ப வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்கதான் செய்யுது. பார்ப்பனர் ஆஹ் சமூகத்தை சார்ந்தவர்களே மிக அதிகமாக நீதிபதிகளாக ஆகும் வாய்ப்பு இருக்கு, இங்க பாரபட்சம் பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, மதம், சாதி, பிராந்தியம், அது மட்டும் இல்ல பாலின பாகுபாடும் இருக்கு, பெண்களால நீதிபதியாக ஆக முடியறது இல்ல, அதனால அங்க ரிசர்வேஷன் வரணும் அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. வழக்கறிஞர் ரே பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் எப்படி நீதிபதி ஆனார் அப்படின்னு நீங்க கடந்த காலத்துல ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதை கடந்து வந்திருப்பீங்க. அப்படி தெரியாதவங்களுக்கு, அதாவது ரே, ஜெகன்மோகன் ரெட்டி, அப்புறம் ஐடி துவா, இவங்க மூணு பேருமே வந்து நீதிபதி ஆகிறதுக்கான ப்ரொபோசல் வந்து வைக்கப்படுது. அப்படி வைக்கப்படும் போது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் ஐடி துவா அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேங்கிங் கொஞ்சம் அதிகமா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் டேலண்ட் வைஸும். இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் நீதிபதி ஆவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல வழக்கறிஞரே நீதிபதி ஆகிறார். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய குடும்பத்தினரே பதிவு செய்யறாங்க, இதுல சாதி ரீதியா பாகுபாடு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லி இதையுமே இந்த புத்தகத்துல அபினவ் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். அபினவ் சொன்னது மாதிரி கேஸ்ட் பயாஸ் அப்படின்னு இருந்திருக்க கூடும் அப்படிங்கிறத நம்மளுமே நம்ப முடியும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா நம்ம சொன்னதுதான், உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் ரிசர்வேஷன் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்காக கொண்டு வரப்படணும், எல்லாருக்குமே பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ரீசெண்டா தான் டிஸ்கஸ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஒரு சாரண வகுப்பினரே வந்து நீதிபதியாகவும் வழக்கறிஞர்கள் அதிகமாகவும் இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கும், மத்தவங்களுக்கான வாய்ப்புகள் பிடுங்கப்படலாம், ஒடுக்கப்படலாம் அப்படிங்கிறதா அபினவ் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு அவரோட புத்தகத்தை. கண்டிப்பா நேரம் கிடைச்சா எல்லா பயாஸுமே நீங்க படிங்க, அதுல மிக முக்கியமா கேஸ்ட் பயாஸா படிங்க. இந்த அளவுக்கு கோர்ட்டுக்குள்ள கேஸ்ட் பயாஸ் இருக்க போய் தானே பெரியார் அந்த காலத்திலேயே ஒரு இக்கு வச்சு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, நீ படிச்சு வழக்கறிஞர் ஆகும்போது அங்க பாப்பா வந்து நீதிபதியா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரிதான் அவர் காலகட்டத்துல இந்த பிரச்சனை இருந்திருக்கும் அப்படிங்கிறப்போ அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாரு, அதுல என்ன தக் லைஃப் இருக்கு அப்படிங்கறதான் இங்க பார்க்க போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திருச்சி மாவட்ட ஆட்சியராக ஆர் எஸ் மலையப்பன் அப்படிங்கிற நபர் இருக்காரு. அவர் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர் தான். கஷ்டப்பட்டு படிச்சு மாவட்ட ஆட்சியரா இருக்கிறார். அவர் ஊருக்குள்ள கேட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மனுஷன், மக்களுக்காக நிறைய செய்யக்கூடியவர் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு மனிதரா இருக்கிறாரு. அந்த ஊரை சுத்தி உள்ள பகுதியில ஒரு இடத்துல வந்து நரிக்குறவ மக்கள் வந்து வீடு வசதி இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சியில இறங்கி அந்த ப்ரொசீஜர் புரோட்டோகால்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வீடையும் கட்டி கொடுக்குறாரு. அப்போ ஒரு தனி நபர் வந்து இவர் என்னோட இடத்தையும் சேர்த்து கட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பிராத கோர்ட்டுக்கு கொண்டு போறார். இது கொண்டு போன உடனே அங்க நீதிபதியா வந்தது ரெண்டு பார்ப்பனர், அதாவது ஐயங்கார் நீதிபதிகள் வராங்க. அவங்க இந்த தனி நபருக்கு சாதகமான ஆஹ் தீர்ப்பை வந்து வழங்கினது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு படி மேல போய் இந்த மாவட்ட ஆட்சியரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எல்லாம் வேஸ்ட், உயர் பதவிக்கு போறதுக்கே உனக்கு லாய்க்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி மிக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அங்க சொல்றாங்க. இந்த தீர்ப்பு வர்றது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு இந்த நாளிதழ்ல ஒரு ஒரு தலையங்கம் வருது. அந்த தலையங்கம் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவேங்கடச்சாரி அப்படிங்கிற ஒரு இன்னொரு ஐயங்கார் பார்ப்பனர் வந்து இந்த இரண்டு நீதிபதிகளுடைய ஸ்டாண்டு அதெல்லாம் புகழ்ந்து ஓஹோ ஆகான்னு எழுதுனதை பார்த்து படிச்சுட்டு பெரியார் வந்து கடும் கோபமாயிறார். இது ரத்தத்திலே உள்ள ஆணவம், ஆஹ் அது பார்ப்பனர் சமூகத்தை அல்லாத ஒருத்தர் மாவட்ட ஆட்சியர் ஆயிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற கோவம் வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதே கோவம் தானே அந்த ஊர் மக்களுக்கும் வந்திருக்கும். மாவட்ட ஆட்சியர் மேல அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, பிரியம் இருக்கு, அவர் மக்களுக்காக செய்யறாரு அப்படின்னு ஆஹ் நல்ல நம்பிக்கைகள் இருக்குது. இந்த மாதிரி தீர்ப்பு வருது, அந்த ஆட்சியரை இவ்வளோ மனம் கஷ்டப்படுற அளவுக்கு வார்த்தைகளை பயன்படுத்தி இரண்டு நீதிபதிகள் திட்டிருக்காங்க அப்படின்னா மக்களுக்கு ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நீதிபதிகளுடைய நீதியின் மீது கோபம் வரலாம். ஆனா கோர்ட் அவமதிப்பு கேஸ போட்டுருவாங்க அப்படின்னு வாய மூடி இருக்காங்கல்ல, இந்த இதை பிரேக் பண்ணணும். அது என்ன, இந்த கோர்ட்ல இருக்கிற நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், பிரதமர்களுடைய உருவ பொம்மைகளையே நம்ம எரிக்கிறோம், நம்மளுக்கு அந்த ஜனநாயக சுதந்திரம் நமக்கு இருக்கு என்றால் நம்ம ஏன் இவங்களுடைய தீர்ப்பை வந்து கேள்விக்குறியாக்க கூடாது, அது எப்படி வந்து கோர்ட்டை அவமதிக்கும் செயலாகும், அதை நம்ம உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அக்டோபர் இருபத்தி நாலு வந்துச்சா தீர்ப்பு, அதுக்கப்புறம் நவம்பர் நாலாம் தேதி அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டம் அறிவிக்கிறார். அந்த பொதுக்கூட்டத்துல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஆஹ் மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க முன்னாடி இதை பிரச்சாரமா வைக்கிறார். என்ன அதுல முதன்மையான குறிக்கோளா வைக்கிறார் அப்படின்னா, தமிழ் உணர்வு கொண்ட தமிழர்களோட உடைமை சம்பந்தப்பட்ட அவர்களுடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்டு தமிழர்களுக்கான எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து பார்ப்பனர் நீதிபதி கையாளக்கூடாது, அவங்க வந்து விசாரிக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம தமிழ்நாடு அரசு கிட்ட வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த இரண்டு ஐயங்கார் நீதிபதிகளுடைய தீர்ப்பு வந்து ஆக்சுவலா ஒரு சாராருக்கு மாதிரி இருக்குது, அதை விசாரிச்சு இவங்களுக்கு கூடுமான வரைக்கும் இவங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை அங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசிட்டு அந்த மக்கள் கிட்ட நாற்பதாயிரம் மக்கள் கிட்டையும் வந்து ஒரு கையொப்பம் வாங்கி அதை வந்து அவர் சப்மிட் பண்றாரு. இது வந்து ஆறாம் தேதியோ என்னமோ வந்து ஆஹ் அதே பதினொன்னாவது நவம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து அவங்களுடைய விடுதலை பத்திரிகையிலுமே இந்த செய்தி வந்து வெளியாயிருக்கு. இது பதிவு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நடந்துச்சா அந்த பொதுக்கூட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வந்து கோர்ட்டுக்கு வருது. ஏன்னா பொதுக்கூட்டம் நடத்திட்டாங்க, அது பேப்பர்லயும் பதிவாயிருச்சு. இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிற முறையில பெரியாருக்கு வந்து சம்மன் வருது. பெரியாரும் அதற்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்ததுனால் மணியம்மை அவர்களும் போறாங்க கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு போனோம்னா அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பது பக்க அறிக்கைய ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல அந்த பொதுக்கூட்டத்துல தான் என்ன பேசணும், தன்னோட கோரிக்கை என்ன அப்படிங்கிற வாசிச்சு காமிக்கிறார். அதுல மிக முக்கியமா நான் சொன்ன அந்த இரண்டு பாயிண்ட்களும் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது திராவிட தமிழர்களுக்கு இடையிலான உணர்வு பிரச்சனை. பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்களை வந்து எப்பாவது இந்த மாதிரி சாக்கு கிடைக்கும் போது அவர்கள் உயர் பதவிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த குரோதம் இருக்குல்ல, விரோதம் குரோதம் எல்லாம் இருக்குல்ல, அதை இங்க காமிக்கிறாங்க அந்த வெஞ்சன்ஸ அப்படின்னு அவர் பதிவு பண்ணி இதெல்லாம் வாசிக்கிறார். இதெல்லாம் வாசிச்சதை பொறுமையா கேட்டுட்டு இருந்த அந்த நீதிபதி, அவர் யாரா இருப்பாரு, அவங்களா தானே இருப்பாரு. ஃபைனலா என்ன சொல்றாரு அப்படின்னா, யாருமே இந்தியால ஏன் இந்த உலகத்திலேயே சொல்ல தயங்குற பயப்படுற ஒரு விஷயத்த நீங்க தைரியமா சொன்னீங்க. ஆனா இந்த விஷயத்த நான் ஆராய்ந்து பார்க்கும்போது இது ஆரிய திராவிட பிரச்சனை, அதாவது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர், தமிழர் தமிழர் அல்லாதோருக்குரிய பிரச்சனையா எனக்கு படல. அதனால இது வந்து இரண்டு நீதிபதிகளுடைய தீர்ப்பு, எந்த கோர்ட்ல நடந்திருந்தாலும் சரி இந்த கோர்ட்ல நடந்திருந்தாலும் சரி, நீதிபதிகளுடைய நீதிய ஒரு சாராருக்கான நீதி அப்படின்னு நம்ம உள் அர்த்தம் கற்பித்தோம் அப்படின்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தான். நீங்க வந்து சொல்ற மாதிரி இது ஆரிய திராவிடருக்கான உணர்ச்சி உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயமா நான் பார்க்கல. அதனால இது உங்களுக்கு வந்து நீங்க வயது மூப்பு காரணமாக உங்களுக்கு தண்டனை வழங்காமல் ஃபைன் மட்டும் நூறு ரூபாய் நீங்க கட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்ததுனால மணியம்மை அவர்களுக்குமே பாத்தீங்க அப்படின்னா வார்னிங் நோட்டீஸ் கொடுத்துட்டு அனுப்பியிருந்தாங்க. இப்ப என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கே நான் தான் அத்தாரிட்டி, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு ஒருத்தன் பேசிட்டு இருப்பான். ஆனா court case, Madurai high court, supreme கோர்ட்டுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கையை கட்டிடுவான். கையை கட்டினது மட்டும் இல்லாம துணைக்கு ஒரு நூறு பேரை வந்து கூப்பிடுவான். கூட்டிட்டு, ஐயா நான் செய்யவே இல்லைங்கய்யா, நான் வாயசைக்க யாரோ டப்பிங் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு கால்ல விழுந்துட்டு வந்துருவான். இப்படியா பட்டவன் பெரியாரு மண்ணுங்கிறான். அங்க பெரியார் ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. என்ன அப்படின்னா, எனக்கு இந்த ஆர் எஸ் மலையப்பன் யாருன்னு தெரியாது, இந்த பார்ப்பன ஐயங்கார் நீதிபதிகள் இரண்டு பேரும் எனக்கு யாருன்னு தெரியாது, ஏன் எதுக்கு வந்து அவங்க நின்னா கூட எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனா இந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு மிக கோவம் வந்துச்சு. அப்ப நான் விசாரிச்சு பார்க்கும்போது மலையப்பன் ஒரு நல்ல அதிகாரின்னு மக்கள் கூறினாங்க. அதே மாதிரி மக்கள் வந்து இந்த இரண்டு நீதிபதிகளும் இதே மாதிரியாதான் தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே எனக்கு வந்து இது தமிழர் உணர்வு சம்பந்தப்பட்டதா, தமிழருக்கும் தமிழர் அல்லாத, அதாவது திராவிடர்களுக்கும் ஆரியருக்கும் உள்ள உணர்ச்சி சம்பந்தப்பட்ட உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயமா தான் படுது. மக்கள் வந்து படிச்சு முன்னேறி வந்துட்டாங்க அப்படின்னா எங்களோட இடத்துக்கு நீ வந்துட்டு இருக்கீங்கிற அந்த குரோதத்துலதான் இந்த மாதிரி எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து இவங்களை மட்டம் தட்டி கீழே தள்ளுவதற்கான முயற்சியா நான் பாக்குறேன் அப்படிங்கிறதையும் கோர்ட்லயே பதிவு செய்யறாரு. அவ்வளவு தைரியமா பதிவு செஞ்சிருக்காரு. தீர்ப்பு பெரியாருக்கு சாதகமா வந்துச்சா வரலையாங்கிற பிரச்சனை இல்லை. கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஃபைன் வாங்கினாங்களா வாங்கலாம் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் அன்னைக்கு சொன்ன மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும், அவருக்கு நடந்த மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்குமே நடந்துட்டு இருக்கு. அதாவது நீ படிச்சு வழக்கறிஞர் ஆகும்போது உனக்கு மேல நீதிபதியா அவன் இருப்பான் அப்படின்னு பெரியார் பதிவு செஞ்சதுதான். அந்த தைரியம் இருக்குல்ல, அதுதான் எனக்கு புல்லரிக்க வைக்குது அப்படின்னு இந்த ஆசிரியர் அவர்களும் பதிவு செய்யறார். அத்தனை வயசானதுக்கு அப்புறம் தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபருக்காக அவர் போய் பேசுறாருல்ல, அதுதான் அங்க தக்லை.